பூச்செண்டு, உங்க பெரியம்மா வந்திருக்காங்க,
பெரியமா வாங்க பெரியமா.
பூச்செண்டு நெல்லு.
வான்னு வாய் நிறைய கூப்பிடுற நிலைமையில நீ இல்லைன்னு எனக்கு தெரியும். என் புருஷன் உனக்கும் உன் மகளுக்கும் செஞ்ச கொடுமைக்கெல்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பரிகாரம் பண்ண முடியாது. ஆனா நான் பாவி, இந்த புள்ள மேல பாசத்தை வச்சுட்டேன். அதை கட்டுப்படுத்த முடியாம தான் இந்த வீட்டு வாசல மிதிச்சேன். வாரிசுக்காக கொண்டு வந்த சீரை வாங்க வேண்டான்னு தடுத்து வேண்டாத உருவன்னு வேரோட அறுத்துறாத வடிவு.
வேண்டாம்க்கா, வேண்டாம். பூனை வாய்க்கு தப்பிச்ச பாலு சாமி சன்னதிக்கு வந்த மாதிரி என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. என்னைக்கு அம்பலத்தால என் புள்ள அவமானப்பட்டாலோ அன்னைக்கே நம்ம சொந்த பந்தமெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க இங்க வந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சா உங்களை எப்படி கொடுமைப்படுத்துவாருன்னு எனக்கு தெரியும். உங்களால எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காட்டியும் எங்களால உங்களுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது. நீங்க தூரத்துல இருந்தே ஆசீர்வாதம் பண்ணுங்க, அதுவே என் மகளுக்கு போதும்.
கொஞ்சம் நில்லுங்க. வா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க.
தட்டை வாங்கிக்கோ.
ஐயா ஐயா அடிக்க வேணாம் சொல்லுங்கய்யா. ஐயா ஐயா அடிக்க வேணாம் சொல்லுங்கய்யா. வலிக்குதுயா. ஐயா ஐயா உங்களுக்காக வண்டி எடுத்து எங்கேயும் போக மாட்டேயா. ஐயா விட்டு சொல்லுங்கய்யா. ஐயா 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 விட்டுருக்கியா. ஐயா அடிக்க வேணாம் சொல்லுங்கய்யா. ஐயா.
மாடு ஏண்டா தடமாறி போச்சு? அதுவும் பழகுன மாடு ஏண்டா போச்சு? போச்சு, என் மான மரியாதை எல்லாம் தட்டோட போச்சு. வெட்டுப்பட்ட வாழை மரத்தை ஒட்ட வச்சு உறவை புதுப்பிக்கணும்னு நினைச்சா அது இந்த கட்ட உசுரோடுக்கு வரைக்கும் நடக்காது ஐயா. அதையும் மீறி யாராவது போகணும்னு நினைச்சா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்கையை நான் சுத்தி வந்து கழுத்துல கட்டின தாலியை கலட்டி வச்சுட்டு போக சொல்லியா கணக்கு புள்ள.
ஓ, டைம் is gold. இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கும் தான்.
டேய் வடங்க, என்னது அது தெரியுது?
கூலிங் கிளாஸ்
இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே, எதுக்கு?
ஒரு சேஃப்டிக்கு தான்.
அப்படியே இந்த கயித்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே, நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற?
அப்ப டாக்டர் போமா?
மழை வருது, வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம். என்ன நீ மூட் அவுட் பண்ற?
ஆக்க பொறுத்தவங்க கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க, ஏன் அவசரப்படுறீங்க? அண்ணே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா?
அடிங்க, நான் தான்டா ஓட்டுவேன். மூணு பேர் போறோம். ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்திருக்கான்னு செக்அப் பண்றான்.
சரிண்ணே.
என்னடா
காத்திருக்கான்னு பார்க்க சொன்னீங்கல்ல, புடிங்க பார்த்தேன், நிறைய காத்திருக்கண்ணே.
அடிங்க, உங்க பண்ணாடிக்கு போறதுன்னு டேய் டேய்.
அக்கா,
என்ன பூச்செண்டு கொற்ற பனியில இந்நேரத்துல குளிச்சிட்டு இருக்க?
அது அது வந்துக்கா, உள்ள ஒரே புழுக்கமா இருந்தது, அதான்.
புழுக்கம் வீட்டுக்குள்ளையா உன் மனசுக்குள்ளையா?
அக்கா,
ஏன் என்கிட்ட போய் சொல்ற? நானும் கொஞ்ச நாளா கவனிச்சுட்டு தான் இருக்கேன். சோத்துல உப்பு போட்டுக்கிறதுல, குழம்புல புளிக்காரம் சேர்த்துக்கிறதுல என்னாச்சு சொல்லுமா? உனக்கும் அவனுக்கும் ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. கொஞ்ச நாளைக்கு பத்தியத்துல இருக்கலான்னு நானும் அவரும்.
பத்தியமா? ஏன், எதுக்கு? இப்ப நீ என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா?
அக்கா, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கைய நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆயிரம் தான் நீங்க வெளியில கலகலப்பா இருந்தாலும் மனசுக்குள்ள எவ்வளவு சோகத்தை சுமந்துகிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதான் உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அன்னைக்குதான் நாங்க ஒண்ணு சேர்றதுன்னு முடிவு பண்ணிருக்கோம்.
உங்க ரெண்டு பேருக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க? எனக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த ஜென்மத்துல நடக்காது. அடி பாவிங்களா, மாமனுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு எங்கடி போச்சு? இது பாரு, சின்ன வயசுல இருந்து மாமனையே நெஞ்சில சுமந்து வளர்ந்துட்டேன். அதுல இன்னொருத்தனை சுமக்கணும்னு சொன்னா எப்படி? இப்ப மாமா எங்க?
மன்றத்துல.
என்ன மாதிரி குழந்தை இந்நேரத்துல இங்க?
கொஞ்சம் வீடு வர வந்துட்டு போறீங்களா?
வாங்கின பூ வாடி போச்சு, காய்ச்சின பாலும் ஆறி போச்சு. வைராக்கியமா வைராக்கியம். ஊருக்கு முன்னாடி இவளோட மானத்தை காப்பாத்த தாலி மட்டும் கட்டினா போதுமா? இவளுக்கு புடிச்ச நான் நடந்துக்க வேணா. இந்த சிரிக்கிக்கு கல்யாணம் முடியற வர நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு சபதம் போட்டுக்கிட்டு நீங்க மன்றத்துல போய் படுத்து கிடக்குறீங்க. இவ இங்க இந்நேரத்துல பச்சை தண்ணியில குளிச்சிட்டு இருக்கா. இது அத்தையோ மாமனோ இல்ல ஊர்ல யாராவது பாத்துருந்தா என்ன நினைப்பாங்க?
இல்ல மரிக்கொழுந்து.
என்ன நொல்ல மாதிரி கொழுந்து. ஐயா நான் செத்துட்டேன் ஐயா. அதுக்காக ரெண்டு பேரும் ஆயுசு பூரா இப்படியே இருந்துருவீங்களா? முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு புள்ள பெத்து கொடுங்க, அதுக்கப்புறம் என் கல்யாணத்தை பத்தி பேசுங்க. பூச்செண்டு மாமன் உன் கையில பிடிச்சு கொடுத்துட்டேன். இனிமே அவர் மன்றத்துல போய் படுக்காம பாத்துக்கிறது உன் பொறுப்பு. மாமா, நீங்க ஏன் சந்தோஷத்தை நினைச்சு உங்க சந்தோஷத்தை கெடுத்துக்காதீங்க. பாவம், அவ சின்ன பொண்ணு.
பிள்ளையாரப்பா, நீயும் பொண்ணுக்காக சிட்டிங், நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங். ஓ காட், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் பாத்தியா? பிளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணு. எப்படியாவது நீ மறிக்குழந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிரேன்.
சேர்த்து வச்சிடுறேன். அப்படி சேர்த்து வச்சுட்டா மத்தவன் மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு, நாலு நாவுக்கு சுண்டல், பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது.
நோ நோ நோ, உனக்கு என்ன வேணும் சொல்லு. உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா, மெயில்ல போறியா, ரயில்ல போறியா? Come on tell me.
அதெல்லாம் வேணாம்.
Dubai watch, Ray-Ban glass, Rothmans cigarette.
Okay okay okay. ஆ, போய் இப்படி போது உடல் கேடுன்னு தெரியாதா?
Oh I am sorry God. Jeans pant
ah Jeans பேண்ட்லாம் வேணாம், ஆப்டர் போதும்.
சைஸ்
இடுப்புல முப்பத்தெட்டு,
இறக்கம்.
முட்டிக்கால் வரைக்கும்.
இந்த சைஸ்ல ட்ரௌசர் போடுறவன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். அதுவும் என் கூட தான் இருக்கான்.
என்ன யோசிக்கிறீங்க?
அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்க கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா.
இது ஞான குரல், எங்கேயும் இருக்கும், எங்கேயும் கேட்கலாம்.
எங்கேயும் இருக்குங்களா? எங்கேயும் கேட்கலாங்களா சாமா?
ஆமா.
பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு.
பாம்பா, ஐயோ அடிங்க சீக்கிரம்.
அடிங்க பிள்ளையாரா நீ பெரிய தொல்லையாரா, தொல்லையாரா நீ.
என்ன என்ன அடிக்கிறீங்க? விடுங்கண்ணா. சும்மா இருங்கண்ணா. அண்ணா அங்க பாருங்க, மறிக்கொழுந்து.
ஜெயின் உருமா. என்னடா இது? பூச்செண்டுக்கு தானே கல்யாணம், மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போறாளே. துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன். மறி மறி நின்ன முரளித
மாதா
மரி மரி நின்ன முரளித. என்ன மரி, தொட்டிலா கட்ட வந்த? கட்டு கட்டு, கட்டில பார்க்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான்.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே, நீ என்ன கோயில் காளையா?
ஏவிஎம் முரட்டு காளை. மறிக்கொழுந்து, நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற, நீயோ என்ன பத்தி பத்தி விடுற. நீயோ தனி கட்ட, நானோ ஒத்த கட்ட. கெட்டி மேளம் கொட்ட, உன் கழுத்துல நான் தாலி கட்ட, நீ தொட்டில் கட்ட. மரி சாரின்னு சொல்லு மரி.
மச்சான்
என்னையா மச்சான்னு சொன்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால இல்ல மச்சான், அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்டோட வந்துருங்க.
சினிமாவுக்கு போலாங்கறியா?
மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
வந்துடுறேன். ஐயோ மரி, அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மரி கொழுந்து வெத்தலையோ.
அக்கா,
ஒண்ணுமில்ல பூச்செண்டு, பக்கத்து வீட்டு ஆச்சி சொன்னாங்க இன்னைக்கு நல்ல நாளா, இன்னைக்கு தொட்டில் கட்டினா குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்க. நீ தூங்கிட்டு இருந்த, அதான் உனக்கா வந்தனா.
நான் ரொம்ப கொடுத்து வச்சவ. இதுக்கெல்லாம் உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னே தெரியல.
ஒண்ணு செய், உனக்கு பொம்பளை புள்ள பிறந்தா என் பேரை வைக்கிறியா?
அக்கா.
மறிக்குழந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டெல்லாம் போட்டு வரவேற்குதே, அசத்துங்க.
அள்ளிக்க மாட்ட.
அண்ணே நில்லுங்கண்ணே.
ஏய், அவசரம் பிடிச்சாயே, ஏன்டா இருக்க சொல்ற?
அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன். நான் வலது கால வச்சேன், அவ்வளவு ராசிண்ணே.
ஏன் எங்களுக்கெல்லாம் கால் இல்லையா? பேசாம இங்கேயே நில்லு, யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து. அஞ்சே நிமிஷம் நான் போய் அசத்திட்டு வரேன். சும்மா இருக்கிற நாய் உனக்கு இருக்கடா செண்டு. எனக்கு அட்றா அட்றா இங்க அட்றா, அப்படியே வீட்டை சுத்தி ஆடுறா. மரி, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே. பாடு மரி, பாடு. அஸ்க துமலா. ஓ, சலங்கை ஒலியா? ஓ, வளையல் சத்தமா? மரி, நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு காலை ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது. அஸ்க தும்மலா. உன் இடுப்பு இருக்கே இடுப்பு, அது துபாய் அடுப்பு. என்ன வளைவு, என்ன நெளிவு, என்ன குலைவு. உன் கழுத்து இருக்கே கழுத்து, அத வர்ணிக்க ஏது எழுத்து? மரி, பஞ்சபூதங்கள் அஞ்சு, சுவைகள் ஆறு, சுரங்கள் ஏழு, திசைகள் எட்டு, ரத்தினங்களோ ஒன்பது. மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று.
கோபமாயன் கண்ணே, நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே, எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு.
Love birds, love birds, love birds, love birds, தகதேமே தா.
ஐயோ மரி, என்ன குளிக்கும் போது தவளை முழுங்கிட்டியா?
இல்ல மச்சான். வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான்.
அட பாவிங்களா, ஒண்ணுன்னு நினைச்சு ஒன்பது சேர்ந்து வருது. என்ன ஆள.